அனைவருக்கும் வணக்கம் குளிக்கும்போது வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி நின்று குளிக்க வேண்டும் இவை இரண்டும் உத்தம திசைகள் கர்மம் செய்த பின்னும் மயானத்திற்கு சென்று வந்தால் மட்டும் தெற்கு நோக்கி நின்று குளிக்கலாம் மேற்கு திசை நோக்கி நின்று குளித்தால் உடல் நோவு வரும் தினமும் கங்கா ஸ்நானம் செய்ய முடியும் குளிக்கும் முன்னர் ஒரு குவளை தண்ணீரில் மோதிர விரலால் ஓம் என்று தியானம் செய்து எழுதுங்கள் அந்த நீர் அப்போது முதல் கங்கை நீராக மாறிவிடும் ஒரு நிமிட தியானத்தில் இந்த உடலுக்குள் நீங்களே வந்திருந்து இதை உங்களுக்கு செய்யும் அபிஷேகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இறைவனிடம் வேண்டிக்கொண்டு கொண்டு குளித்தால் பூசையின் அங்கமாக இறைவனுக்கு அபிஷேகமும் ஆகிவிடும் குளிப்பது உண்மையிலே நாமாக இருக்காது அக்னி எப்போதும் மேல் நோக்கியே பயணிக்கும் உடலுக்குள் இருக்கும் அக்னி கீழிருந்து மேல் ஏறுவதுதான் சரி தண்ணீரை கால் முதல் மேல் நோக்கி நனைத்து வந்து கடைசியில் தலையில் ஊற்றிக்கொள்ள வேண்டும் நமது மண்டை ஓடுக்கு எப்படிப்பட்ட அக்னியின் வேகத்தையும் தாங்குகிற சக்தி உண்டு காலிலிருந்து பரவும் குளிர்ச்சி மேல் நோக்கி பயணிக்கும் போது உள் அக்னியானது தலையை நோக்கி பயணிக்கும் அதுவே சரியான முறை தலை முதல் கால் வரை உள்ள பின்பாகத்தை பிரஷ்டம் என்பர் அதில் நம் முதுகு பாகம்தான் மிக பெரியது அங்குதான் அக்னியின் வீச்சம் கூடுதல் வேகமாக பரவும் ஆதலால் குளித்து முடித்தவுடன் முதலில் முதுகு பாகத்தை தான் துவட்ட வேண்டும் துவலையை குளிக்கும் நீரிலே நனைத்து பிழிந்து துவட்டுவதுதான் உத்தமம் அநேகமாக அனைவரும் ஈரம்படாத துண்டை தான் உபயோகிப்பீர்கள் உலர்ந்த துணியானது உள்சூட்டை வேகமாக பரவ செய்து பலவித உள்நோவுகளை உருவாக்கும் பிறருடன் வாய் திறந்து பேசக்கூடாத மூன்று நேரங்களில் ஒன்று குளிக்கும் நேரம் இந்த நேரத்தில் மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும் அல்லது மனதளவில் தெரிந்த ஜபத்தை செய்யலாம் குளிப்பதனால் பஞ்ச இந்திரியங்களால் செய்த தவறுகளினால் நமக்குள் சேர்த்து வைத்துள்ள கர்மாக்கள் களையப்பெறுகிறது தண்ணீர் உடலை தழுவி கழுவி சுத்தப்படுத்தி நம்மை நம் மூலத்திற்கு அழைத்து செல்கிறது குளித்த பின் நாம் இருக்கும் நிலையே மனிதனின் சுத்த நிலை அதை நாம் உணர வேண்டும் குளிக்கும்போது வாயில் கொள்ளளவு நீரை வைத்து குளித்த பின் துப்புவதால் கண்டத்துக்கு மேல் அதாவது கழுத்திற்கு மேல் வருகிற நீர் சம்பந்தமான கட்டுகளை நோய்களை தவிர்க்கலாம் வாயில் இருக்கும் நீர் மேல்நோக்கி எழும்பும் அக்னியின் வேகத்தை எடுத்துவிடும் நீர்நிலைகள் குளம் ஆறு கடல் இவைகளில் எல்லா தேவதைகளும் பெரியவர்களும் அரூபமாக ஸ்நானம் செய்வதாக கூறுகிறார்கள் நாரம் என்கிற தண்ணீரில் நாராயணன் வாசம் செய்வதாகவும் சொல்வார்கள் ஆதலால் ஓடி சென்று அதில் குதிக்காமல் கரையில் நின்று சிறிது நீரை எடுத்து தலையில் தெளித்த பின் அந்த நீர் கலங்காமல் ஒரு இலை நீரில் விழுகிற வேகத்தில் மெதுவாக இறங்கி சென்று குளிக்க வேண்டும் நீரில் காரி உமிழ்வதோ துப்புவதோ கூடாது நீரின்றி ஒரு உயிரும் இல்லை நீரை விரயம் செய்ய கடன் அதிகரிக்கும் உப்பு நீர் ஸ்நானம் திருஷ்டி தோஷங்களை அறுக்கும் வெள்ளி என்று குளிப்பது நல்லது மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்